அன்புக்குரிய எல்லாமல் அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த சில நாட்களாக ஒரு செய்தியை பரபரப்பாக மீடியாக்களில் பரவி வரக்கூடியதை நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், ஒரு கொலை சம்பவம். கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரி விலை என்ற ஒரு பகுதியை சார்ந்த ஒரு முதியவர் செய்த கொலை. கணவர் தான் மனைவி வந்து கொலை பண்ணியிருக்கிறார். கணவர்னா அவர் வந்து ரொம்ப ஐம்பது வயசு, அறுபது வயசு, இல்லாட்ட இருபது வயசு கணவர்லாம் கிடையாது. தொண்ணூறு வயசு ஒரு முதியவர் தன்னுடைய மனைவி மனைவியை அதே வயது ஒட்டிய மனைவியை கொலை செய்திருக்கின்றார். அவருக்கு வந்து ஆறு குழந்தைகள். இந்த கொலைக்கு என்ன காரணம்? அவருக்கு ஆறு குழந்தைகள். ஆறு பேரும் அவங்க இவங்க தனியாக ஒரு வீட்டில் வசிக்கிறாங்க. அந்த ஆறு பேரும் தனித்தனியாக வீடுகளில் வசிக்கிறாங்க. வேலை வேலைக்கு இவருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க இந்த தாயும் தகப்பனுக்கும். மற்ற எதையும் கண்டுகொள்வது கிடையாது. இவருக்கு வந்து பார்வை வந்து மங்கி போச்சு. இது பனை ஏறக்கூடிய தொழிலாளி. இவர் ஒரு ரெண்டு மூணு வருஷமா என்ன செய்யணும், அந்த தொழில் செய்ய முடியலை முதுமையின் காரணமாக. பார்வையும் இவருக்கு மங்கி போச்சு. அவருடைய மனைவி வந்து படுத்த படுக்கையாக வந்து கிடக்கிறார். பிள்ளைகள் அங்கே வந்து வருவது கிடையாது. பிள்ளைங்களுடைய நிலை என்ன, வந்தால் வீட்டுக்கு வந்தால் வாசலில் வந்து சாப்பாடு வச்சுட்டு போயிடுவாங்க. இவர் எடுத்து போய் வந்து மனைவிக்கும் தனக்கும் வந்து பயன்படுத்தி கொள்வார். இப்படித்தான் நடக்குது. இந்த மனைவி வந்து என்ன செய்ய, படுத்த படுக்கையாக போனதுனால உடம்பு ஃபுல்வதும் என்ன செய்ய கொப்பளம் வந்துடுது. அவர் வந்து எந்த பக்கத்தில் படுத்து கிடக்க அந்த இடத்துல வந்து புண்ணு அதிகமாகி வலியில வந்து துடித்து கொண்டே இருக்கின்றார். மனைவி கத்த கத்த இவருக்கு வந்து பொறுக்க முடியலை, தாங்க முடியலை. மனைவிக்கு வந்து சிகிச்சை செய்யணும், யாரும் கூட்டு போறது கிடையாது, பிள்ளைகள் அழைச்சி போறது கிடையாது. நமக்கு வந்து பார்வை தெரியலை. நாம தடுமாறி தடுமாறி மனைவி சத்தமிட்டு வேதனையில குரல் கொடுக்கக்கூடிய நேரத்தில் நாம் என்ன செய்யறோம், தடுமாறி போய் வந்து பார்க்குறோம். எது என்ன எதுன்னு சொல்லி நமக்கு வந்து மருந்து கொடுக்கணும், என்ன செய்யணும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. மனைவியை கூட சரியான பராமரிக்க முடியலை. இயற்கை தேவையை கூட அவங்க வந்து சரியான நிறைவேற்றக்கூடிய நிலையில இல்லை. நாம சரி சரி நம்மளால முடியலையே, பிள்ளைகளை கவனிக்கன்னு சொல்லி செய்கிறார். மனைவி வந்து சாகடிச்சதா சாகடிச்சுட்டு என்ன வாசலுக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டார். பிள்ளை சாப்பாடு கொண்டு வர்றாங்க. வந்தவங்க என்ன செய்கிறாங்க வந்து பார்க்குறாங்க. இவர் அழுதுட்டு இருக்கிறார். ஏன்ப்பா அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வந்து கேட்டால் இவர் வந்து பதிலே சொல்லலை. இவங்க உள்ளே போய் வந்து பார்க்குறாங்க, அவ கொலை செய்யப்பட்டு கிடக்குறாங்க. அப்போ வந்து அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து செய்தவங்க வந்து புலம்புதுங்க, நாங்கள் உங்களை கவனிக்காமல் வந்து விட்டோமே, சோறு மட்டும்தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுத்தோம், வேற எந்த தேவையும் உங்களுக்கு செய்யலையேன்னு சொல்லி பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, அப்படி வந்து கதறி வந்து துடிக்கிறாங்க. இந்த செய்தி வந்து பரபரப்பாக மீடியாக்களில் வந்து பேசப்படுது ஒரு செய்தியாக. ஒரு முதியவர் தன்னுடைய வயோதிகத்தின் காரணமாக, இயலாமையின் காரணமாக மனைவி வந்து கொலை செய்திருக்கின்றார். ஆனால் கடைசியில் அவங்க கைது செய்ய போனால் அவரால் முடியலையே, அவரை தூக்கி ஆஸ்பத்திரியில் திரும்ப வந்து போட்டிருக்காங்க.
பெரும்பாலான குடும்பங்கள்ல நம்ம குடும்பத்தில் இப்படித்தான் நடக்குது. அவர் தப்பு பண்ணிட்டார். ஆனா இந்த முதியவர்களுடைய விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப கவனக்குறைவா இருக்கும். நம்முடைய தாய் தகப்பன் விஷயமாக அவங்க கண்டுகொள்வதே கிடையாது. சாப்பாடு கொடுக்குறோம், அவங்களுக்கும் தனியா வந்து ஒரு வீட்டை இல்லை வந்து ஒரு ரூம்பை வந்து ஒதுக்கி வைக்கிறோம். அவங்களுடைய இயற்கை தேவை என்ன, அவங்களுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு ஏதாவது கொடுக்குறோமா, அவங்களை கவனிக்கிறோமா, நாலு வார்த்தை பேசுறோமா, அதெல்லாம் நம்ம வந்து கவனிக்கிறதே கிடையாது. தாய் தகப்பன் விஷயமா அவன் கண்டுகொள்வதே கிடையாது. அல்லாஹ் நமக்கு ஒரு துவா கற்றுக் கொடுக்கிறான், ரப்பி ரஹம்ஹுமா கம்மா ரப்பையானி சொகீரா. இறைவா, நாங்கள் சிறு வயதா இருக்கும்போது எப்படி எங்கள் மீது இரக்கம் காட்டினார்களோ அதே போல் அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயா, பரிவு காட்டுவாயாக என்று நாம் வந்து துவா செய்யறோமே. அல்லாஹ் துவா செய்ய சொல்றானே, நம்ம கேட்க சொல்றானே. துவா மட்டும் வந்து நம்ம கேட்டு விட்டு வெறுமனே நான் தாய் தகப்பன் மேல வந்து பாசம் வைத்திருக்கேன்னு சொல்லி சொன்னா வந்து போதுமானதா? நாளை மறுமையில நாம் சொர்க்கம் செல்வதும் சொர்க்கம் செல்லாமல் இருப்பதும் தாய் தகப்பனை கவனிப்பது மூலமாகத்தான். நம்முடைய பெற்றோரை சரியான நம்மளை கவனிக்கலைன்னா அல்லாஹ்வுடைய கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்த ஒரு காரியங்களை மிக முக்கியமானது பெற்றோரை நோவினை செய்வது, பெற்றோரை கண்டுக்காமல் இருப்பது, பெற்றோர்களை கவனிக்காமல் இருப்பது. அப்ப இந்த தவறுகள் நம்மகிட்டே வந்து அதிகமா வந்து காணப்படுகின்றது. பெற்றோர்களுடைய விஷயத்துல அதிகம் நாம் வந்து கவனம் எடுக்கணும், அவர்களை வந்து பராமரிக்க வேண்டும். அவர்கள் வந்து தள்ளாத பருவத்தில், முதுமை பருவத்தில் தள்ளப்படக்கூடிய நேரத்துல நாம் தான் அவர்களை அன்பு கூர்ந்து கவனிக்கணும், அவர்களை பராமரிக்க வேண்டும். தாய் தகப்பனை கவனிப்பதுதான் நமக்கு அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை வந்து விதித்திருக்கின்றான். அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் காரணமா அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை அந்த அல்லாஹ் வழங்குகின்றான். ஆனா அதுல நம்ம ரொம்ப இதுலயும் நம்ம பரபரப்பா தான் இருக்கிறோம். அதுக்குன்னு சொல்ல ஒரு ஆளை பைசா கொடுத்து கொடுத்தா விட்டா எல்லாம் போதுமான நம்ம நினைக்கிறோம். ஆனா பெற்றோர்கள் எடுத்து கனிவாக நடப்பதும் பேசுவதும் அல்லாஹ் சொல்ற வலா தக்குல்லம்மா உஃபியும் வலா தன்ஹர்கும்மா வக்குல்லவுமா கவுலன் கரியுமா, நீங்க அவங்கள சீ என்று வார்த்தை கூட சொல்லி விடாதீர்கள். இதை மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிருந்தோம். கனிவா நடங்க, வக்குல்லவுமா கவுலன் கரீமா, கனிவான பேச்சுக்களை பேசுங்க, அவங்ககிட்ட நல்லதுமா நடந்து கொள்ளுங்க என்று அல்லாஹ் வந்து சொல்கின்றான். அப்ப நம்மிடத்தில் அழிந்து போகக்கூடிய ஒரு கெட்ட பண்பு இந்த பண்பு இருக்கின்றது. பெற்றோர்களுடைய விஷயத்துல கவனக்குறைவா அவர்களை பராமரிக்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். இத்தகைய கெட்ட பண்பு நம்மை நரகத்தின் பக்கம் கொண்டு சேர்த்து விடும் என்பதை கவனித்துக் கொண்டு நம்மை சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம எப்படி நம்ம கனிவாக பணிவாக நம்மிடத்தில் பராமரித்து வந்து வளர்த்தார்களோ அதே போன்று பெற்றோர்களுடைய விஷயத்துல முதுமை பருவம் அடையக்கூடிய நேரத்துல அவர்களுக்கு கனிவாக பணிவாக நாம் நடந்து கொண்டு அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய நன்மக்களாக இறைவன் ஒத்தல நம் அனைவரும் ஆக்கல்வானாக.